அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு தரும் பார்த்தீங்கன்னா,
போது பேருந்துல நண்பர்கள்ட்ட என்னோட கார்ல வருகிற போது தம்பிகிட்ட கேட்டேன், உங்களுக்கு கருப்பையா தெரியுமாங்க? யார் அந்த பக்கத்து தெருவில் இருக்காரு அவராங்க. மூப்பனார் இருந்தால் தான் தெரியும், கருப்பையானா தெரியாது. நம்ம வேணும்னு அவரை சொல்லல. போகட்டும், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். எங்க முப்பாட்டன் தாத்தன் பூலித்தேவனை எப்படி சொல்ல போறேன்னு மட்டும் எனக்கு சொல்றேன். பூலித்தேவன் பேர்ல ஒரு பாலம் வச்சிடலாம். உன்னோட முப்பாட்டன் தாத்தன் ரைட்டு, பூலி பாலம் வைப்பேன் நீ பூலித்தேவன் தானே? தேவர் மீதோ நாயுடு மீதோ எந்த ஜாதியின் மீதோ எங்களுக்கு பற்று இல்லை.
கோவையில் திறக்கப்பட்ட பாலம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா இருக்கு. அந்த பாலத்துக்கான பெயர், ஆமாங்க, gd Naidu அப்படின்ற பெயர் வச்சது மூலமா விவாதம் ஆயிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக அரசு சார்பா வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க, தெருக்கள், சாலைகள் மற்றும் குளங்கள் போன்றதெல்லாம் வந்து ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாது, அதை வந்து வேற வேற பேர் வைக்கணும்னு சொல்லி அவங்க சில பேர்கள்லாம் கொடுத்துருந்தாங்க, கொண்டாந்தாங்க. அந்த திட்டத்தை கொண்டாந்து மறுநாளே இந்த பாலத்துக்கு gd Naidu பேர் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு சொல்ல, ஏன் நேத்து தெரு பேரு, சாலை பேரு, குளங்கள்ல ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற, இன்னைக்கு ஜாதி பேர் நாயுடுன்ற பேர் வைக்கிற, ஏதாச்சும் ஒரு பக்கத்து உருட்டு அப்படின்னு சொல்லி சீமானை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு வந்து ஓனர் பதில் சொல்லல. அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஐயா சிவபெருமான் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஏங்க கருப்பேன்னு சொன்னா யாருக்கும் தெரியாதுங்க, மூப்பனார் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும், அது மாதிரி அவர் gd நாயுடுன்னு சொன்னாதான் எல்லாத்துக்கும் தெரியும், இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்ற. ஏயா இதே விளக்கத்தை முத்துராமலிங்க தேவர், வஉசி சிதம்பரம் பிள்ளை இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி தமிழ் குடிகளோட பேரை வைக்கும்போது மட்டும் உங்களுக்கு ஒன்றும் சொல்லலை. என்ன அதுலயும் வந்து குறிப்பா என்ன சொல்றாரு, நீங்க வந்து சீமானை நோக்கி கேள்வி கேட்கிறாராம், எங்க நீங்க ஒரு பாலம் கட்டிட்டு அதுக்கு பூலித்தேவன் பேர் வைக்கிறதா பூலி பாலம் வைப்பீங்களா? ஏய் என்ன குசும்புது, பூலித்தேவன் என்பது ஜாதி பேரா? அது பட்டம், அது கூட தெரியல, நீங்க பேராசிரியர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, என்னத்த சொல்றது? இவ்வளவு தெளிவா பேசுற ஐயா, தமிழக குறுப்பு தேர்வுல டிஎன்பிஎஸ்சி தேர்வுல எதுக்கு வந்து கைரேகை சட்டத்துக்கு எதிராக போராடியவர் முத்துராமலிங்கம்னு சொல்லி பதிவு போடுறீங்க, கீழே ஆன்சர் கொடுக்குறீங்க, அன்னைக்கு இருந்திருக்கணும்ல. ஐயா உங்களுக்கு மற்றவனுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி கதையா இருக்கு. இதோட மேல ஒருபடி ஐயா போய் ஐயா திராவிட கழகத்தோட தந்தை ஐயா கி வீரமணி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, அதெல்லாம் வந்து பேரை மாத்திட்டோம்னா, அதாவது நாயுடுன்ற பேரை எடுத்துட்டோம்னா அதுக்கு வந்து முழுமை பெறாது, அந்த நாயுடுன்ற பேர் இருக்கணும், இதெல்லாம் வந்து புரிதல் இல்லாம சில அளவே கடைகள் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில விதிவிலக்குகள் இருந்தாங்கன்னா அந்த ஒரு விதிவிலக்கு இது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அந்த விதிவிலக்குகள் எல்லாமே நான் வந்துங்க இந்த ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாள், ஜாதி பேர் இருக்கட்டும்னு சொல்றாள், gd Naidu வைங்க வரவேற்கிறோம்னு சொல்றேன். அதே இடத்துல எங்க முத்துராமலிங்க தேவர் தெரு இந்த மாதிரி வைங்கன்னு சொல்றோம், எல்லா பேரையும் வைங்க. சிதம்பரம் பிள்ளை, வஉசி சிதம்பரம் பிள்ளை தெரு, எல்லா பேரையும் வைங்கன்னு நாங்க சொல்றோம், சரிங்களா? நீங்க ஒரு ஆளுக்கு வச்சுக்கிட்டு ஒரு ஆளுக்கு வைக்காதுன்னு சொல்லும் போதே அது பிரச்சனை ஆகுது, அதுதான் கேள்வி ஆகுது, புரிஞ்சுக்கிறீங்க. இதுல ஐயா சுபவீரனுடைய கையா நம்ம என்ன கேள்வி, ஐயா அவர் கேள்வி கேட்டானா அதோட அங்க நில்லுங்க. இங்க வந்து தேவர் சமுதாயத்தை எதுக்கு வம்புழுத்து விடுறீங்க, துணைக்கு கூட்டிக்கிறீங்களா? இதுல இன்னொரு விஷயம் வந்து நம்ம கோவை மண்ணின் புரட்சியாளர்.
அதாவது அவர் பெரியாரை நினைச்சொல்ல பெரியாராவே நினைச்சுக்கிட்டாரு, அவரா நினைச்சுக்கிட்டாரு. ஜாதி தான் முதல் எதிரி அப்படின்னு சொல்லுவாரு. இதுக்கு பார்த்தா வாழ்த்து சொல்றாரு. அன்னைக்கு வேற வாயி, இன்னைக்கு வேற வாயி. இந்த இயக்குனர்கள், இந்த நடிகர்கள் இவங்களெல்லாம் வந்து அதிகமா பேசுறது இல்லை. ஏன்னா இதை நான் சொல்லலைங்க, முன்னாள் நடிகர் MR Radha அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து அப்பா நாங்க காசுக்காண்டி நடிக்கிறோம், எங்களை வந்து நீ வந்து பெரிய போராளியா புரட்சியாளனா பார்க்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே பருவம் நம்ம இவங்களெல்லாம் நம்ம யாரையும் கண்டுக்கிறது இல்லை. அவங்க காசு கொடுத்தா எதனாலும் பேசுவாங்க, எதனாலும் ஸ்கிரிப்ட் பண்ணுவாங்க. அவங்கள போய் நம்ம எதுக்கு இது நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த படங்களை நடிகர்களை பார்த்துட்டு அப்படி விசில் அடிச்சாங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நிஜத்துல இருப்பாருன்னு சொல்லிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களுக்காண்டி நான் சொல்றேன், பார்த்துக்கிறங்க. நம்மளை சுத்தி இந்த ஜாதி ஒழிப்பு போராளிகள் எவ்வளவு முகமூடி போராளிகள் இருக்காங்க. ஜாதிலாம் எந்த கொம்பாதி கொம்பம் வந்தாலும் ஒழிக்க முடியாது சொல்லியாச்சு. நீ சும்மா வேணா சொல்லிக்கிட்டு ஜாதி ஒழிப்பு அது ஒழிப்பு இது ஒழிப்பு சொல்லிக்கிட்டு சும்மா ஏ நான் ஜாதி ஒழிப்புக்காரன் அப்படின்னு சொன்னதுல இங்க தமிழ்நாட்டுல ஒரு இது கிடைக்கல. ஆறுதுமா புரட்சியாளர் அப்படியே புத்தனின் வாரிசு சித்தனின் வாரிசு அப்படின்னு கிடைக்கல. சும்மா எல்லாம் சொல்லிக்கலாம், பின்னாடி முதுகு முன்னாடி அவர் அழுக்கு இருக்கும். நம்மள மாதிரி ஜாதியோட ஜாதி போட்டுக்கிறங்க, ஜாதி வேணும்னு சொல்லி பேசுறவங்க மனசுல ஒண்ணும் இருக்காது. இவங்க மனசுக்குள்ளதான் 1008 அழுக்கு இருக்கும். சரிங்களா? நல்லது கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கும் பகிருங்க. என்னுடைய ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.